வணக்கம். ஒரு ரெண்டு வீடியோவுக்கு முன்னாடி நான் மகா பாக்யயோகம் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த பஞ்ச மகா புருஷ யோகம், அதாவது ஐந்து விதமான மகாபுருஷ யோகம். மகாபுருஷம்னா ரொம்ப பிரமாதமான யோகம். புருஷர்கள் நம்ம ஆண்களை சொல்ல, பிறகு அது பெண்களுக்கும் பொருந்தும். பஞ்ச மகாபுருஷ யோகத்தில் ஹம்ச யோகத்தை பற்றி பேசியிருந்தோம். அது ஆயுள் மட்டுமல்ல, ஆயுள் நீடிக்கிறதில்ல, பொருளாதார முன்னேற்றங்கள் மற்றும் அவங்க ரொம்ப நோபல் மைண்டு, ரொம்ப அது என்ன சொல்கிறது, பியூர் மைண்ட், அழுக்கு இல்லாத அப்பழுக்கு இல்லாத நல்ல மனசு உள்ளவங்களாக இருப்பாங்க. அவங்க வெற்றி அடைகிறவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். இன்றைக்கி அதனுடைய தொடர்ச்சியாக ருச்சக்க யோகம். ருச்சக யோகங்கிறது வந்து எப்படி குரு பகவானுக்கு நம்ம வந்து இது சொன்னோமோ, அதாவது சொந்த வீட்டிலோ அல்லது உச்ச வீட்டிலோ கேந்திரஸ்தானமாக இருந்து குரு பகவான் இருந்தால் அது பாதிக்கப்படாமல் இருக்கணும்னு சொல்லியிருந்தோம். அதே ரூல் தான் இங்கே. செவ்வாய் பகவான் அவருடைய உச்ச வீடு அது வந்து மகரம், ஆட்சி வீடு மேஷம் விருட்சிகம். இதில் இருந்து அந்த ஜாதகனுக்கு, இதில் ஏதாவது மூணில் ஒரு வீட்டில் இருந்து அந்த ஜாதகனுக்கு லக்னத்தில் ஒன்று நாலு ஏழு பத்தாம் இடம் என்ற கேந்திரத்திலும் இருந்தால் அது ருச்சகாகும். அது எப்படி பாதிப்பு ஏற்பட்டுக்கூடாதுன்னா, ராகு கேது பார்வையோ அல்லது சேர்க்கையோ அல்லது சனி பகவான் சேர்க்கை பார்வையோ இல்லாமல் இருந்தால் பாதிப்பு இல்லைன்னு அர்த்தம். இந்த மாதிரி இருந்தால் அவங்க பலம் வாய்ந்தவளாகவும், அவங்கெல்லாம் மிலிட்ரியில் இருக்கிறவங்க, போலீஸில் பெரிய ஆளாக இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் ருச்சக வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அண்டு ரொம்ப எனர்ஜெட்டிக்காக, ரொம்ப தெம்பாக எல்லா எல்லா வேலையும் செய்வாங்க. முடிவு எடுக்கிறதுல ஒரு தைரியம் இருக்கும், குயிக்கஸ் தைரியம், விரைவாக முடிவெடுப்பார்கள். அவங்களுடைய எபிலிட்டி, அவங்களுடைய ஸ்ட்ரென்த் வந்து பலம் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும், தைரியம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அண்ட் அவங்க வந்து பெரிய எக்ஸலண்ட் லீடர்ஸ், அதாவது மிக பெரும் தலைவர்களாக உருவாவார்கள். அவங்களால சொத்துக்களும் நிறைய சேர்க்க முடியும், ஆயுளும் அதிகமாக இருக்கும், எழுபது வயசுக்கு மேலே அந்த மாதிரி கணக்கு வரும். அண்டு அவங்களுடைய திறமைகளும் வேலை திறமைகள் ஒரு எதுலேயுமே ஒரு பாசிட்டிவாக, அதாவது நேர்மையான நேர்மறையான எண்ணங்கள் உள்ளது. இந்த மாதிரி எல்லா அமைப்பும் இருக்கும். இது வந்து இந்த மாதிரி ருச்சக்கா யோகம் இருந்தால், நம்ம ஏற்கனவே ராமர ஸ்ரீராமனுடைய ஜாதகம் அவருக்கு ருச்சக யோகம் இருந்தது. பட் அது ஏழாம் இடமாக இருந்ததுனால அந்த சீதா பிராட்டி பிரிய வேண்டியது இருந்ததுன்னா அதை பற்றி நம்ம பேசியிருந்தோம்.
அது இந்த செவ்வாய் ரிலேட்டட் செவ்வாய் தோஷத்தை பற்றி நம்ம தனியாக பேசுவோம். ருச்சக யோகம்ங்கிறது இதுதான். இது வந்து பஞ்சமகாபுருஷத்தில் ரெண்டாவது யோகம். அடுத்த வீடியோவில் நம்ம பஞ்சமகாபுருஷ யோகத்தில் மூன்றாவது யோகத்தை பார்ப்போம். அதாவது பாத்ர யோகம், அந்த மாதிரி இதை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.